எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
தஞ்சை தொகுதி தேமுதிக வேட்பாளர் சிவனேசன் திருவையாறு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கிராமங்களில் பிரச்சாரம் மேற்கொண்டார். வீரசிங்கம்பேட்டை அருள்மிகு மாரியம்மன் கோவிலில் வழிபாடு செய்தார். கோவிலிலிருந்து வெளியே வந்தவர் கோவில் முன்பு உள்ள பூக்கடைக்கு சென்று பூ கட்டி கையால் முழம் போட்டு பூ விற்பனை செய்து வாக்கு சேகரித்தார். பின்னர் பூக்கடையில் இருந்த மூதாட்டியை கட்டி அணைத்து காலில் விழுந்து வாக்கு கேட்டார். அந்த மூதாட்டி நீ ஜெயிச்சிட்டு வாப்பா என ஆசீர்வாதம் செய்து வாழ்த்தினார். தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக சார்பில் சிவசாமி வேலுமணி போட்டியிடுகிறார். இந்நிலையில் தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி நகராட்சி உட்பட பாரதி நகர் பகுதியில் இளைஞர் இளம்பெண் பாசறை மாவட்ட செயலாளர் கவியரசன் தலைமையில் முன்னாள் அமைச்சர்கள் கடம்பூர் ராஜு, செல்லப்பாண்டியன் ஆகியோர் அதிமுக வேட்பாளர் சிவசாமி வேலுமணிக்கு மேளம் தாளம் முழங்க பொதுமக்களிடம் வாக்கு சேகரித்தனர்.
tamilnadu பூரா பிரச்சாரம் பண்ணாங்க. அது வேணா வீடியோ வேணா நாங்கள் அடுத்த தடவை எடுத்து காமிக்கோம். எல்லாருக்கும் டிவியில் வந்துச்சு, பேப்பரில் வந்துச்சு. அவங்க சொன்ன மாதிரியே ஜெயிச்சாச்சு. அவங்க அண்ணனும் முதலமைச்சர் வந்துட்டார். நடந்துச்சா? நடக்கல. நடக்காட்டாலும் பரவாயில்ல, முன்னால விட கடைகளின் எண்ணிக்கை அதிகரிச்சு இன்னைக்கு டவுன் இங்கே பரவாயில்ல, பெரிய பெரிய டவுன்ல மதுரை, கோயம்புத்தூர், திருச்சி, சென்னை போன்ற தலைநகரில் ஷாப்பிங் மால்ல ஒயின் ஷாப், பார்க்கில் போய் ஒயின் ஷாப், பூங்கால பெரிய பூங்கால ஒயின் ஷாப், ஷாப்பிங் மால்ல, கல்யாண மண்டபத்தில், இப்படி எல்லா இடத்துலையும் ஒயின் ஷாப்பு இல்லாத இடம்னு உருவாக்கி மது விலக்க மதுவை அமல்படுத்துறதுல அரசு அமல்படுத்துறத விட அதிகமான.
தாய்மார்கள் நீங்க சொல்லுங்க, முடிவு பண்ணிட்டீங்களா? எந்த சின்னம் கேட்கல, நல்லா கையை தூக்கி சொல்லுங்க. உதயசூரிய சின்னத்துல ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்குச்சாவடிக்கு போனீங்கன்னா உங்க கண்ணுல ரெண்டே ரெண்டா தெரியணும். வாக்கு பெட்டியில மூணாவது இடத்துல நம்முடைய வெற்றி வேட்பாளர் அண்ணன் மணி அவருடைய பேர் இருக்கும். அவருக்கு பக்கத்துல நம்முடைய வெற்றி சின்னம் உதயசூரியன் சின்னம் இருக்கும். அதுக்கு பக்கத்துல ஒரு சின்ன பட்டன் இருக்கும். அந்த பட்டன்ல நீங்க போடுறீங்கல்ல ஓட்டு, அதுதான் மோடிக்கு வைக்கிற வேட்டு. வேட்டு வச்சிருக்கீங்களா? வச்சே ஆகணும். ஏன்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு அவர் தொடர்ந்து வச்சீங்க. இந்த முறை வழக்கறிஞர் மணி அவர்களை எத்தனை லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வைக்க போறீங்க?
காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அதிமுக வேட்பாளர் ராஜசேகர் வாலாஜாபாத் ஒன்றியத்திற்கு உட்பட்ட முப்பதற்கும் மேற்பட்ட கிராம பகுதிகளில் வாக்குகளை கேட்டு தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டார்.
வள்ளல் முப்பெரும் அப்புறமா கழக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அண்ணன் வாழ்த்துக்களுடன், அதே போன்று தேசிய முற்போக்கு திராவிட கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அன்னியார் பிரேமலதா விஜயகாந்த்.
Two thousand fourteen to two thousand twenty-four, about ten years good governance, Nalla Aachi, Bharatiya Janata Party, N D A alliances governance, no single scam, no black spot like U P A regime two thousand four to fourteen. By the scams, of the scam, for the scams. That is U P A. N D A alliances, including Congress Party, Family Party, D M K Family Party, almost all N D A alliances are family parties. But Bharatiya Janata Party, first prior, Sevaye Lachyam for the country. First nation is first for us. Second party, Kachi. Third, Kudumbam, that is family or self. But all these Kutumba party, family parties, including Congress, a big Kutumba party, meant for their families, family development oriented parties and corruption development oriented parties. Their priority number one, for the welfare of their own family and themselves. Now, Kachi T V issue also, we are not telling. Their own alliance partner Vaikoji is telling Congress has ditched so many times to Tamilnadu and Tamil people. Up to now, the Chief Minister not opened his mouth. This is the comment of Vaiko, their own alliance partner. Our Kachi is Nalla Kachi, Dharma protection Kachi, welfare Kachi, people's Kachi, Seva Kachi. But they are looting the public money, Katta Panchayat, every settlements, jail to bail, bail to jail, so many people.
ஆதரவற்றோருக்கு ஆறுதல், முதியோர்களின் முன்னேற்றம், ஆதரவற்றோர் இல்லாத சமுதாயமே நோக்கம். பல்வேறு சுப நிகழ்ச்சிகளுக்கு ஆதரவற்றோருக்கு அன்னம் வழங்க வேண்டும் என்றால் கொஞ்சம் இங்கேயும் கருணை காட்டுங்கள்.
கோவை மாவட்டம் சுல்தான்பேட்டை பகுதியில் செயல்பட்டு வரும் பிரபஞ்ச அமைதி அறக்கட்டளை.
தொடர்பு எண் nine zero eight seven two three triple one zero.